நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் கிரகங்களின் பகை, நட்பு, சமம் என்கிற அடிப்படை விதிகளை பற்றித்தான் பார்க்க போகிறோம். புத்தாண்டு பதிவில் நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேள்வி? மேஷத்தில் சுக்கிரன் ஆட்சியா, உச்சமா, நட்பா, பகையா என்பது அவர் கேள்வி. சரி, ஒரு ஆர்வத்தில் கேட்கிறார் போல என நினைத்து, மேஷம் செவ்வாயின் வீடு, அங்கே சுக்கிரன் ஆட்சி பெற முடியாது, ஆனால் சமம் பெறுகிறார் என்று சொன்னேன். சற்று நேரம் கழித்து அவரிடமிருந்து அடுத்த அஸ்திரம், மிதுன லக்னத்திற்கு சுக்கிரன் ஆட்சியா, உச்சமா, நட்பா, பகையா என்று ஒரு கேள்விக்கணை. கேள்விகளே தவறாயிருக்கே, உங்களுக்கு என்ன வேணும், பகை, நட்பு, சமம் பற்றியா என கேட்டதும் ஆமாம் என ஒத்துக்கொண்டார். இதோ அவரின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக இந்த பதிவு. ஜாதகங்களை பார்க்கும் பொழுதோ அல்லது திருமண பொருத்தங்கள் பார்க்கும் பொழுதோ அந்த கிரகம் இந்த வீட்டில் பகையாக இருக்கிறார், அதனால் எதிர்பார்த்த பலன்கள் வராது என்றோ அதன் பொருட்டு பொருத்தம் இல்லை என்றோ சொல்ல கேட்டிருக்கலாம். கிரகங்களின் ஆட்சி, உச்சம், நீசம் என்பது பாலபாடம். பகை, சமம், நட்பு என்பதும் பாலபாடம்தான் என்றாலும் இதெல்லாம் ஜோதிட பாலபாட புத்தகத்தில் இடம்பெறுவதில்லை. அதனால் பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பொதுவான அட்டவணையை பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. அல்லது ஜோதிட விளக்க புத்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கும் அட்டவணையை ஏன், எதற்கு, எப்படி என்கிற கேள்விக்கு விடை தேடாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த கேள்விக்கான விடையைத்தான் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒரு வீட்டில் எப்படி பகையாகிறது, எப்படி சமநிலை பெறுகிறது, எப்படி நட்பாக மாறுகிறது என்ற கேள்விக்கு விடை தேட வேண்டுமானால் முதலில் நமக்கு தேவை அந்த கிரகங்களின் மூல திரிகோண வீடுகள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ராசி சக்கரத்தில் ஒரு வீடுதான் இருக்கிறது. மற்ற செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி முதலானவர்களுக்கு இரண்டு ஆட்சி வீடுகள் இருக்கிறது. வழக்கம் போல் ராகு கேதுவை இந்த பட்டியலிலிருந்து விலக்கி விடலாம். காரணம், அவர்களுக்கென சொந்த வீடுகளோ ஆட்சி உச்ச நிலையோ இல்லாத காரணத்தால் அவர்கள் பகை என்பது காரண காரிய பகை. அதை பற்றி பின்னால் பேசுவோம். சூரியனுக்கு மூல திரிகோண வீடு சிம்மம், சந்திரனுக்கு மூல திரிகோண வீடு ரிஷபம், செவ்வாய்க்கு மூல திரிகோண வீடு மேஷம், புதனுக்கு மூல திரிகோண வீடு கன்னி, குருவுக்கு மூல திரிகோண வீடு தனுசு, சுக்கிரனுக்கு மூல திரிகோண வீடு துலாம், சனிக்கு மூல திரிகோண வீடு கும்பம்.
இந்த அட்டவணையை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து விதிகளை பார்ப்போம். ஒரு கிரகம் தன் மூல திரிகோண வீட்டில் இருந்து 2 அல்லது 12 இருந்தால் நட்பு. வீடு நட்பு என்றால் கிரகமும் நட்பு என எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது 2ஆம் வீடும் 12ஆம் வீடும் நட்பு வீடு. அதே கிரகம் தன் மூலத்திரிகோண வீட்டில் இருந்து 4 மற்றும் 5ஆம் வீட்டில் இருந்தாலும் நட்பு. அதாவது 4 5ஆம் வீடுகள் அந்த கிரகத்திற்கு நட்பு வீடுகள். அதே கிரகம் தன் மூலத்திரிகோண வீட்டிலிருந்து 8 மற்றும் 9 இருந்தாலும் நட்பு. அதாவது 8ஆம் வீடும் 9ஆம் வீடும் நட்பு வீடுகள். இதை இவ்வளவு நிறுத்தி சொல்வதற்கு காரணமே, எனக்கு புரிந்தால் மட்டும் போதாது, உங்களுக்கு புரிய வேண்டும். அடுத்து ஒரு கிரகத்தின் மூலத்திரிகோண வீட்டிலிருந்து 3 மற்றும் 6ஆம் வீடுகள் பகை. அதாவது மூலத்திரிகோண வீட்டிலிருந்து 3ஆம் வீடும் 6ஆம் வீடும் பகை. அடுத்து ஒரு கிரகத்தின் மூலத்திரிகோண வீட்டிலிருந்து 10ஆம் வீடும் 11ஆம் வீடும் பகை. இதில் எஞ்சியது என்ன? 1 என்பது அந்த கிரகம் இருக்கும் வீடு, 2ஆம் வீடு நட்பு, 3ஆம் வீடு பகை, 4ம் 5ம் நட்பு, 6ஆம் வீடு பகை, 8ம் 9ம் நட்பு, 10ம் 11ம் பகை, 12 நட்பு. ஆக மீதம் இருப்பது 7ஆம் வீடு, இதுவும் பகை. அந்த வகையில் 2, 4, 5, 8, 9, 12ஆம் வீடுகள் நட்பு. 3, 6, 7, 10, 11ஆம் வீடுகள் பகை. நமக்கு நட்பு பகை தெரிகிறது. அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டியது சமம். 2 ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களின் வீடுகளில் ஒரு வீடானது, அதாவது 2, 4, 5, 8, 9, 12ஆம் வீடுகளாக வந்தால் நட்பு என்கிற அடிப்படையிலும், இன்னொரு வீடு 3, 6, 7, 10, 11ஆம் வீடுகளாக மாறி பகை வீடாகவும் இருந்தால் அந்த வீடு அந்த கிரகத்திற்கு சம வீடு. அதாவது ஒரு வீடு நட்பாகவும் ஒரு வீடு பகையாகவும் வந்தால் அந்த வீடுகள் சம வீடு, அந்த கிரகங்கள் சம கிரகங்கள். அடுத்து ஒரு வீடு உச்ச வீடாகவும் மறு வீடு நட்பாகவும் வந்தாலும் சமம் பெறுவார்கள். உதாரணமாக சூரியனை எடுத்துக்கொள்வோம். சூரியனின் மூலத்திரிகோண வீடு சிம்மம். சந்திரனுக்கு இருப்பது ஒரு வீடு என்பதாலும் சூரியனுக்கு சந்திரன் வீடான கடகம் 12ஆம் வீடாக வருவதாலும் சூரியனுக்கு சந்திரன் நட்பு கிரகமாக வருகிறார். சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய். செவ்வாயின் விருச்சிக ராசி சூரியனின் மூலத்திரிகோண வீட்டிலிருந்து 4ஆம் வீடாகவும் இன்னொரு வீடான மேஷம் 9ஆம் வீடாகவும் வருகிறது. இரண்டு வீடுகளில் அட்டவணைப்படி நட்பு என்பதால் சூரியனுக்கு செவ்வாய் நட்பு. அதாவது சூரியன் விருச்சிகத்தில் இருந்தாலும் மேஷத்தில் இருந்தாலும் நட்பு பெறுகிறார். அடுத்து புதன். 2ஆம் வீடாக வருகிற கன்னி அட்டவணைப்படி நட்பு. 11ஆம் வீடாக வருகிற மிதுனம் பகை. அதனால் சூரியனுக்கு புதன் சமக்கிரகம். விளக்கமாக சொல்வதானால் சூரியன் கன்னியில் இருந்தால் நட்பு, மிதுனத்தில் இருந்தால் சமநிலையில் இருப்பார். அடுத்தது குரு. குருவின் முதல் வீடான தனுசு 5ஆம் இடமாக வருகிறது. அட்டவணைப்படி நட்பு. அடுத்த வீடான மீனம் 8ஆம் இடமாக வருகிறது. அட்டவணைப்படி நட்பு. அதனால் சூரியனுக்கு குரு நட்பு. அடுத்து சுக்கிரன். சுக்கிரனின் முதல் வீடான துலாம் 3ஆம் வீடாக வருகிறது. சூரியன் அங்கே நீச்சம் பெற்றாலும் அட்டவணைப்படி பகை. அடுத்த வீடான ரிஷபம் 10ஆம் வீடாக வருகிறது. அட்டவணைப்படி பகை. ஆக சூரியனுக்கு சுக்கிரன் பகை கிரகம். இறுதியாக சனி. சனியின் முதல் வீடான மகரம் 6ஆம் வீடாக வருகிறது. அட்டவணையில் பகை என்று இருக்கிறது. அடுத்த வீடான கும்பம் 7வது வீடு. அட்டவணையில் பகை. ஆக சூரியனுக்கு சனி பகை கிரகம். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். சந்திரனுக்கு கடகம் ஆட்சி வீடாக இருந்தாலும் அதன் மூல திரிகோண வீடு ரிஷபம். அந்த வகையில் சூரியனின் ஆட்சி வீடு என்பது சந்திரனின் மூல திரிகோண ராசியிலிருந்து 4வது வீடு. அட்டவணைப்படி நட்பு. சூரியனுக்கு வேறு ஆட்சி வீடு இல்லை என்பதால் சந்திரனுக்கு சூரியன் நட்பு கிரகம். அடுத்தது செவ்வாய். செவ்வாயின் முதல் வீடான விருச்சகம் அட்டவணைப்படி 7வது வீடு. 7வது வீடு பகை. அடுத்த வீடான மேஷம் 12ஆம் வீடாக வருகிறது. 12ஆம் வீடு நட்பு. அட்டவணைப்படி ஒரு வீடு பகையாகவும் மறு வீடு நட்பாகவும் வந்தால் சமம் என்கிற அடிப்படையில் சந்திரனுக்கு செவ்வாய் சமம். அடுத்து புதன். புதனின் முதல் வீடான மிதுனம் அட்டவணைப்படி 2ஆம் வீடாக வருவதால் நட்பு. அடுத்த கன்னி வீடும் 5ஆம் இடமாக வருவதால் நட்பு. ஆக சந்திரனுக்கு புதன் நட்பு கிரகமாக வருகிறார். அடுத்து குரு. குருவின் முதல் வீடான தனுசு அட்டவணைப்படி 8ஆம் வீடாக வருவதால் நட்பு. இன்னொரு வீடான மீனம் 11ஆம் இடமாக வருவதால் பகை. அட்டவணைப்படி ஒரு வீடு பகையாகவும் மறு வீடு நட்பாகவும் வந்தால் சமம் என்கிற அடிப்படையில் சந்திரனுக்கு குரு சமக்கிரகம். பஞ்சாங்கத்தில் சந்திரன் மீனத்தில் நட்பு பெறுவதாக சொல்லப்படுகிறது. அங்கே சமநிலை என்பதுதான் சரி. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனின் வீட்டிலேயே சந்திரன் உச்சமும் மூல திரிகோணமும் பெறுவதால் முதல் வீடு நட்பு. சுக்கிரனின் அடுத்த வீடான துலாம் 6ஆம் வீடாக வருகிறது. 6 என்பது அட்டவணையில் பகை என்று வருகிறது. அட்டவணைப்படி ஒரு வீடு பகையாகவும் மறு வீடு நட்பாகவும் வந்தால் சமம் என்கிற அடிப்படையில் சந்திரனுக்கு சுக்கிரன் சமம். அடுத்து சனி. சனியின் முதல் வீடான மகரம் 9ஆம் இடமாக வருவதால் நட்பு. அடுத்த வீடான கும்பம் 10ஆம் இடமாக வருவதால் பகை. அட்டவணைப்படி ஒரு வீடு பகையாகவும் மறு வீடு நட்பாகவும் வந்தால் சமம் என்கிற அடிப்படையில் சந்திரனுக்கு சனி சமக்கிரகம், சம வீடு. இன்னும் ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். அடுத்தடுத்து நீங்களே கட்டம் போட்டு நம்பர் போட்டு நட்பு பகை சமம் எழுதி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் பயிற்சியாக இருக்கும். இதிலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. ஒரு அட்டவணை போட அரை மணி நேரம் ஆகிறது. அதனால் பயிற்சி என்கிற பெயரில் உங்கள் பக்கம் தள்ளி இருக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் பார்ப்போம். புதனின் மூலத்திரிகோண ராசி என்ன? கன்னி. முதலில் சூரியனை எடுத்துக்கொள்வோம். கன்னிக்கு சூரியனின் சொந்த வீடான சிம்மம் 12ஆக வருவதால் அட்டவணைப்படி 12ஆம் இடம் நட்பு ராசியாக வருவதால் சிம்மம் புதனுக்கு நட்பு வீடு, சூரியன் புதனுக்கு நட்பு கிரகம். அடுத்தது சந்திரன். புதனின் மூலத்திரிகோண ராசியில் இருந்து சந்திரன் ஆட்சி வீடு கடகம். அட்டவணைப்படி 11ஆம் இடம். 11 பகை என்பதால் சந்திரன் புதனுக்கு பகையாகிறார். அடுத்து செவ்வாய். செவ்வாயின் முதல் வீடான விருச்சகம் 3ஆம் இடமாக வருகிறது. அட்டவணைப்படி 3 என்பது பகை. இன்னொரு ஆட்சி வீடான மேஷம் 8ஆம் இடமாக வருகிறது. 8 என்பது நட்பு. அட்டவணைப்படி ஒரு வீடு நட்பாகவும் ஒரு வீடு பகையாகவும் வந்தால் சமம் என்கிற விதியின் பிரகாரம் புதனுக்கு செவ்வாய் சமக்கிரகம். அடுத்தது குரு. குருவின் முதல் வீடான தனுசு அட்டவணைப்படி 4ஆம் வீடாக வருகிறது. அதனால் நட்பு. குருவின் அடுத்த வீடான மீனம் 7ஆம் வீடாக வருவதால் அட்டவணைப்படி பகை. அந்த வகையில் ஒரு வீடு நட்பாகவும் ஒரு வீடு பகையாகவும் வந்தால் சமம் என்கிற விதியின் பிரகாரம் புதனுக்கு குரு சமக்கிரகம். அடுத்தது சுக்கிரன். புதனின் மூலத்திரிகோண வீட்டிலிருந்து இரண்டாம் வீடாக சுக்கிரனின் துலாம் வீடு வருகிறது. இரண்டாம் வீடு நட்பாக வருகிறது. சுக்கிரனின் அடுத்த வீடான ரிஷபம் ஒன்பதாம் இடமாக வருவதால் அட்டவணைப்படி அதுவும் நட்பு என்பதால் புதனுக்கு சுக்கிரன் நட்பு. இறுதியாக சனி. புதன் வீட்டிலிருந்து முதல் வீடாக மகரம் ஐந்தாம் வீடாக வருவதால் அட்டவணைப்படி நட்பு. ஆறாம் வீடாக கும்பம் வருவதால் பகை. அட்டவணைப்படி ஒரு வீடு நட்பாகவும் ஒரு வீடு பகையாகவும் வந்தால் சமம் என்கிற விதியின் பிரகாரம் புதனுக்கு சனி சமகிரகம். இந்த வரிசைப்படி மற்ற கிரகங்களுக்கும் அட்டவணை போட்டு பார்த்து கொள்ளுங்கள். பஞ்சாங்க கணிதத்தில் கிரக பகை நட்பு சமம் என்பதில் சிறு சிறு மாறுதல்கள் இருக்கும். அது ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்பதை இன்னொரு பதிவில் பார்ப்போம். பஞ்சாங்கத்தில் பகை நட்பில் மாற்றம் இருப்பதால் பலன்களில் மாற்றம் வருமா என்று அஞ்ச வேண்டாம். இந்த பதிவில் சொல்லிய விதிகளை நீங்கள் பின்பற்றலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.